திருமாவளவனே அட்டன் பண்ணக்கூடாதுன்ற அளவுக்கு நெருக்கடி வந்த நேரத்தில் ஆதவ் அர்ஜுன் இப்படி பேசியிருக்கிறது அவருக்கு மேலும் விடுதலை சிறுத்தைகளுக்குள்ள சிக்கல் உருவாக்கலாம். எனது கணிப்பு, ஒருவேளை அவர் கட்சியை விட்டு கூட வெளியேற்றப்படவும் திருமாவளவனுக்கு நெருக்கடி தரப்படலாம்.
சார், இன்னைக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பேசின அந்த பேச்சில் 2-3 விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப பரபரப்பான விஷயமா இருக்குது. ஓவராலாக அவர் ஸ்பீச் பார்க்கும்போது ஒரு பத்திரிகையாளராக உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காரு. ஒன்று, இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாடு நிலமையில இன்னைக்கு இருக்கிற இந்திய லெவலோடு ஒப்பிட்டு தமிழ்நாடு நிலைமையை சொல்லியிருக்காரு. முக்கியமாக 200 தொகுதிகள் அப்படின்னு சொன்னது, நான் இந்த தடவை தமிழக மக்கள் அதற்கான பதிலை கொடுப்பாங்க, நேரடி சவால் விட்டிருக்காரு. ரெண்டாவது, திருமாவளவன் இதில் அட்டன் பண்ணலன்றதை வந்து அவர் எந்த அளவுக்கு நெருக்கடி இருக்குது, அப்படி இருந்தாலும் அவருடைய இது மனசு இங்கே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது ரெண்டு விஷயமா அவர் வந்து குறிப்பிட வேண்டிய முக்கியமான ஒன்று.
அதே நேரத்தில் ஆதவ் அர்ஜுன் பேசும்போது மன்னராட்சின்னு சொல்லி பேசியிருக்காரு. கூட்டணி பற்றி நிறைய விஷயங்களை மறைமுகமாக டச் பண்ணியிருக்காரு, வேங்க வயல்லாம் டச் பண்ணியிருக்காரு. இது எப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அரசியல் களத்தில்?
அதாவது இன்னைக்கு இருக்கிற இதில் இப்போ திருமாவளவன் வரல, ஆதவ் அர்ஜுனை நோக்கி அந்த நெருக்கடி போய்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் இதை பற்றி எதை பற்றியுமே கவலைப்படாமல் அவர் டேரிங்காக அட்டாக் பண்ணியிருக்காரு. முக்கியமாக மன்னராட்சி ஒழியணும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசுறது, மன்னராட்சி முறை இருக்கக்கூடாது அப்படின்னா அது வாரிசு உரிமை ஆட்சி தான் சொல்கிறாரு. டேரிங்காக அந்த மாதிரி அட்டாக் பண்ணுறது ஆதவ் அர்ஜுனுக்கு கிட்டத்தட்ட ஒரு அரசியல் நெருக்கடியை கொண்டு வரும். ஏன்னா ஒரு சாதாரண விழால திருமாவளவனே அட்டன் பண்ணக்கூடாதுன்ற அளவுக்கு நெருக்கடி வந்த நேரத்தில் ஆதவ் அர்ஜுன் இப்படி பேசியிருக்கிறது அவருக்கு மேலும் விடுதலை சிறுத்தைகளுக்குள்ள சிக்கல் உருவாக்கலாம். எனது கணிப்பு, ஒருவேளை அவர் கட்சியை விட்டு கூட வெளியேற்றப்படவும் திருமாவளவனுக்கு நெருக்கடி தரப்படலாம் அப்படின்றது. இதில் இன்னொன்று குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம், ஆதவ் அர்ஜுனுடைய இளமை கால வாழ்க்கை, அவங்க திலகவதி ஐபிஎஸ் உடைய தங்கச்சி பையன் அந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து இன்றைக்கி புதிய விஷயங்கள். என்ன கேட்டால் இன்றைக்கி ஆதவ் அர்ஜுன் தான் அதிகமாக ஸ்கோர் பண்ணியிருப்பாருன்னு சொல்லுவேன். விஜய் லைட்டாக தொட்டிருக்காரு. இன்னும் வருங்காலத்தில் அதிகமாக எதிர்பார்க்கலாம்.
கூட்டணி கணக்குகளை மட்டுமே நம்பி இருமாப்புடன் 200 வெல்வோம் என்று எகத்தால முழக்கமிடும் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு என் மக்களோடு இணைந்து நான் விடுக்கும் எச்சரிக்கை. நீங்க உங்களோட சுயநலனுக்காக பல வழிகளில் பாதுகாத்து வரும் உங்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் 2026இல்.
இங்க நம்ம தமிழ்நாட்டுல வேங்கை வயல்னு ஒரு ஊர்ல என்ன நடந்துச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சமூக நீதி பேசுற இங்க இருக்கிற அரசு அதுக்கு எந்த விதமான ஒரு நடவடிக்கை எடுத்த மாதிரியே எனக்கு தெரியலையே. இவ்வளவு காலங்கள் தாண்டி இத்தனை வருஷங்கள் தாண்டி ஒரு துரும்ப கூட கிள்ளி போடலையே.
சம்பிரதாயத்துக்காக ட்வீட் போடுறதும், சம்பிரதாயத்துக்காக அறிக்கை விடுறதும், சம்பிரதாயத்துக்காக நானும் மக்களோட மக்களா இருக்கிறேன்னு காட்டிக்கிறதும், சம்பிரதாயத்துக்காக மழை தண்ணியில நின்று போட்டோ எடுக்கிறதும் எனக்கு அதுல கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லை. பட் என்ன பண்றது, நம்மளும் சம்பிரதாயத்துக்காக சில நேரத்துல அந்த மாதிரி செய்ய வேண்டியதா போயிடுது. விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள், அவங்களால இன்னைக்கு வர முடியாம போச்சு. அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு கூட அவரால் கலந்துக்க முடியாத அளவிற்கு கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு பிரஷர் இருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிந்தாலும் நான் இப்ப சொல்றேன், அவருடைய மனசு முழுக்க முழுக்க இன்னைக்கு நம்மளோட தான் இருக்கும்.